ஹலோ வணக்கம். நீங்கள் Vandalur zoo போயிருக்கீங்களா? போகலைன்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இது பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே இது மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். மங்கீஸ்லாம் வந்து மரத்தில் தொங்கிட்டு இருக்காங்க, படுத்து நல்லா ஜாலியாக தூங்கிட்டு இருக்காங்க. பேன் பார்த்துட்டு இருக்காங்க. மனித குரங்குங்க இது, எவ்வளோ ஹாயாக படுத்திருக்காங்க பாருங்க. மயில் எவ்வளோ அழகாக தோகை விரிச்சிட்டு சூப்பராக எங்களுக்கு போஸ் கொடுத்துட்டு நின்றுட்டு இருக்குது. அதையும் அழகாக வீடியோ. கிளி கிளி பறவை எல்லாம் நிறையா வச்சுருக்காங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா கூண்டுக்குள்ளெல்லாம் போய் ஒளிஞ்சிக்குது. நம்மள வீடியோ எடுக்க வரோன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு போய் ஒளிஞ்சிக்கிறாங்க எல்லாம். மான் பாருங்க, மான் நல்லா அழகாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. நீங்களும் வந்து இந்த ஜூவுக்கு வந்து ஒரு தடவை கண்டிப்பாக வந்து பாருங்கள். பசங்கெல்லாம் அழைச்சிட்டு வந்து நல்லா, ஆனால் ரொம்ப தூரம் நடக்கணும், கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் இதெல்லாம் பார்த்துக்கிட்டே போனீங்கன்னா நமக்கு கால் வலியே தெரிய தெரியாது. நல்லா நம்ம சூப்பராக போயிட்டே இருக்கலாம். காலையிலே போகணும், நாலரை மணிக்கெலாம். நாங்கள் நாலரை மணிக்கு போய் க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு திரும்பி மக்கியா நாள் போனோம். அதனால் நீங்கள் காலையிலே போயிட்டு சீக்கிரமாக பாருங்க பாருங்கள். இந்த நாரை பாருங்கள், வெள்ளை நாரை எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது இவங்க பாருங்கள், நம்ம வந்து வந்திருக்கோம்னு சொல்லிட்டு நம்மளை பார்க்கறதுக்காக நடந்து வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ அழகா அன்னம், கருப்பு கலரில் அன்னம் பாருங்க. இதுவும் ஒரு நாரை வகையை சேர்ந்தது தான். ஆனால் மூக்கு ரொம்ப நீட்டாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்குலாம். கண்ணுக்கு அப்படியே குளிர்ச்சியாக இருக்கும் பார்க்கும்போது. அந்த இடம் ஃபுல்லாக மலையாக காடாக நல்லா பசுமையாக நல்லா சூப்பராக இருக்குதுங்க பார்க்கறதுக்கு. இதில் என்ன ஃபோட்டோ எடுத்தே ஆகணும்னு வேற இந்த ரெண்டு பிள்ளைங்களும் ரொம்ப அடம் பிடிச்சி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. சரின்னு அதையும் போட்டாச்சு. இது உள்ளார பாருங்க, புலி தூங்கிக்கிட்டு இருக்கு. நல்லா சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இருக்கு காலையிலேயே. சிங்கத்தை போய் பார்த்தா சிங்கத்தையே காணோம். எங்கடா எங்கடான்னு தேடி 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 பார்த்தோம் பாருங்க. அப்புறம் பார்த்தா சிங்கம் ஒரு இடத்துல படுத்து தூங்கிட்டு இருக்கு. சரின்னா அதையும் அப்படியே லைட்டாக க்ளோஸ் பண்ணி எடுத்தாச்சு. மான் பாருங்க எவ்வளோ கிட்டக சூப்பராக இருக்குது.